இருக்க ஓர் இடம். சுப்பிரமணியன் திடுக்கிட்டு விழித்தெழுந்தார். பொழுது நன்றாக விடிந்திருந்தது. விடிய விடிய கண் விழித்த அலுப்பில் எப்போது தூங்கி போனார் என்று அவருக்கே தெரியவில்லை. உள்ளங்கைகள் இரண்டையும் சேர்த்து தேய்த்து சூடேற்றி கொண்டு பக்கத்தில் சுருண்டு படுத்திருந்த லட்சுமி அம்மாளை பார்த்தார். இப்போது அவளின் சுவாசம் சீராகி இருந்தது. நெஞ்சுக்கூடுகள் மேலும் கீழுமாக விசைத்தறி போல இழுத்து கொள்ள மூச்சு விட திணறிக் கொண்டிருந்தவள் விடுதலை பெற்று நிம்மதியாக தூங்கிக் கொண்டிருந்தாள். பெருச்சாளி போன்ற கொர்பொர் இழுப்புக்கும் இருமலுக்கும் ஈடு கொடுக்க முடியாமல் அர்த்த ராத்திரி வரை அவதிப்பட்டு கொண்டிருந்தவளை அரசு பொது மருத்துவமனையில் அவசர சிகிச்சை பிரிவுக்கு அழைத்து சென்று வந்த பிறகுதான் அமைதியாய் தூங்குகிறாள். என்றாவது ஒரு நாள் நட்ட நடு நாசியில் தன் உயிர் மூச்சை நிறுத்தி கொண்டு தனி மரமாக தன்னை தவிக்க விட்டு விட்டு போய் விடுவாளோ என்ற கவலையுடன் லட்சுமி அம்மாளின் முகத்தை நெடுநேரம் உற்று பார்த்தார் சுப்பிரமணி. எத்தனை கலையாக இருந்த முகம்! வில்லியனூர் கோகிலாம்பாள் பெரிய தேர் போல இன்றைக்கெல்லாம் பார்த்து கொண்டே இருக்கலாம். அப்படி ஒரு அழகு தோற்றம். ஆனால் இன்று கண்களில் கருவளையம் கட்ட ஏதோ ஒரு மண்டை ஓட்டை பார்ப்பது போல் உருக்குலைந்து போயிருக்கிறாள். எல்லாம் இந்த இருபது ஆண்டுகளாக வாட்டி வதைக்கும் ஆஸ்துமாவின் கொடுமையில் விளைந்தவை. நாற்பது ஆண்டு தாம்பத்திய உறவில் முழுசா அரை பாங்கை இந்த ஆஸ்துமா நோய் விழுங்கிக் கொண்டது. சந்தன சோப்புக்கு மூக்கு முழியும் வைத்தது போல மதர்பாய் காட்சி தந்தவள் இன்று கிள்ளி எடுக்க உடம்பில் சதை இல்லாமல் எலும்பு கூடாகி போனாள். அத்தனையும் ஆஸ்தலின் ஊசிகளும் ஆஸ்துமா பாக்ஸ் மாத்திரைகளையும் டஜன் கணக்கில் விழுங்கி ஏப்பமிட்டு அவதி கொடுத்து கொண்டிருக்கும் இந்த ஆஸ்துமா நோய்தான். ஒவ்வொரு மார்கழி பனியும் லட்சுமி அம்மாளுக்கு போராட்ட காலமாகி வதைப்பட வைக்கும். அப்போதெல்லாம் சுப்பிரமணி தன் பழைய இரும்பு வியாபார சிந்தனையை ஒதுக்கி தள்ளிவிட்டு ஆறுதலாக அவள் பக்கத்தில் இருப்பது, பணிவிடை செய்வதும் தன் கடமை என்று செயல்பட்டு வந்தார். ஆனால் நாளுக்கு நாள் அவளின் வயோதிக வயது ஒத்துழைக்கவில்லை. காலப்போக்கில் போட்டி உருவாகி வியாபாரம் நொடிந்து போனதால் ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடி கொஞ்ச நஞ்சம் இருந்த மனத்தெம்பையும் இழக்கச் செய்தது. டாக்டரை வீட்டுக்கு அழைத்து வந்து லட்சுமி அம்மாளுக்கு மருத்துவம் பார்த்த நிலை மாறி பொது மருத்துவமனைக்கு ஆட்டோவில் அழைத்து செல்லும் நிலை வந்து சைக்கிள் கேரியலில் உட்கார வைத்து மிதிக்க தெம்பில்லாமல் தள்ளி கொண்டு வைத்தியம் பார்த்து திரும்பும் நிலைதான் நிலைத்திருக்கிறது. அந்த அளவுக்கு எல்லாமே சுருங்கி போனது. வாசல் கதவை யாரோ தட்டும் சத்தம் கேட்டது. மெல்ல எழுந்து வந்து கதவை திறந்த சுப்பிரமணியம் வெளியில் நிற்கும் நபரை கண்டதும் அதிர்ந்து போய் அப்படியே நின்றார். வந்தவரும் வாய் திறந்து பேசாமல் மரம் போல நின்று மௌனம் சாதித்தே சுப்பிரமணியை மிரட்டினார். சுப்பிரமணியத்திற்கு அவரை ஏறிட்டு பார்க்க கூட தெம்பில்லை.
தலையை தொங்க போட்டபடி, ஐயா, எப்படியும் இந்த மாசம் வீட்டை காலி பண்ணி கொடுத்துறேன் என்று கையை பிசைந்து கொண்டே சொன்னார். சுப்பிரமணியத்தின் பதிலை கேட்டதும் சீறி பாய்ந்தார் வந்தவர். எட்டு மாசமா தான் வீட்டை காலி பண்ணி கொடுக்கிற, இதுக்கு மேலையும் உன் சல்சாப்பையெல்லாம் கேட்க நான் தயாரா இல்ல. என்னடா பாத்துட்டு நிக்கிறீங்க? உள்ள பூந்து சாமான் சட்டையெல்லாம் தூக்கி எறிங்கடா. சற்று தள்ளி நின்று வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த அடியாட்களை தயவு தாட்சிணியின்றி கட்டளையிட்டார் அவர். இப்படி ஒரு அதிரடி நடவடிக்கையை சுப்பிரமணியன் சற்றும் எதிர்பார்க்கவில்லை. அதனால் அவரிடத்தில் கெஞ்சி கூத்தாடுவதை தவிர வேறு வழி இல்லை என்று, இன்னும் ரெண்டே ரெண்டு நாள் டைம் கொடுங்க, அதுக்குள் வீட்டை காலி பண்ணிடுறேன் என்று கெஞ்சத் தொடங்கினார். வீட்டின் சொந்தக்காரர் மசிவதாக இல்லை. ஊர்ல இருந்து என் பையனும் மருமகளும் பிள்ளைங்களோட வர்றாங்க. வீடு வேணும்னு எட்டு மாசத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டேன். திடுதிப்புன்னு அவங்க வந்து நின்னா இருக்கிற சொந்த வீட்டை விட்டுட்டு வாடகை வீட்டுக்கு நான் எங்க போய் அலையிறது? கொடுக்க வேண்டிய கெடுவெல்லாம் கொடுத்தாச்சு. இன்னைக்கு காலி பண்ணிடுறதுன்ற முடிவோட தான் வந்திருக்கேன் என்று அவர் நிதர்சனமாய் கூறிக்கொண்டிருக்கும் போதே ஆட்டுவிக்கப்பட்டவர்கள் ஆட்டத்தை தொடங்கி இருந்தார்கள். பாத்திரம் பண்டங்கள் வெளியே வந்து விழுந்து கொண்டிருந்தன. சுப்பிரமணியத்திற்கு ஆத்திரமும் அழுகையும் பொங்கி இயலாமையாக வெளிப்பட்டது. தன் வயதையும் சுய கௌரவத்தையும் மறந்து வீட்டுக்காரரின் காலை பிடித்து கொண்டு புலம்பினார். ஐயா, என் சம்சாரம் உடம்புக்கு முடியல, இன்னைக்கோ நாளைக்கோன்னு கிடைக்கிறா. இந்த நிலைமையில இப்படி நடு தெருவுல கொண்டு வந்து நிறுத்தினீங்கன்னா. மேற்கொண்டு பேச சுப்பிரமணியத்திற்கு அவகாசம் கொடுக்கவில்லை அவர். அதை பத்தியெல்லாம் எனக்கு கவலை இல்லை என்று மூஞ்சில் அடித்தாற்போல் கூறிவிட்டு சுப்பிரமணியத்தின் பிடியிலிருந்து விலகி கொண்டார். அதற்கு மேல் சுப்பிரமணியத்திற்கு ஒன்றும் புரியவில்லை. வீட்டுக்குள் ஓடி தூங்கிக் கொண்டிருக்கும் லட்சுமி அம்மாளை தட்டி எழுப்பி விவரத்தை சொல்ல வார்த்தை வராமல் திக்கி திணறி மேல் துண்டை வாயில் புதைத்து கொண்டு அழ மட்டும் செய்தார். அரைகுறை தூக்கத்தில் எழுந்த லட்சுமி அம்மாளுக்கு ஒன்றும் புரியவில்லை. உடம்பில் பலவீனம் அவளை படுபடு என்றது. இருந்தாலும் சமாளித்து கொண்டு நிலைமையை அறிய முற்பட்டாள். அந்நியர் இருவர் வீட்டுக்குள் நுழைந்து பண்ட பாத்திரங்களை வீசி எறிவதை வைத்து கூட அவளால் புரிந்து கொள்ள முடியவில்லை. அவர்களைத் தொடர்ந்து காட்டு கத்தலாக கத்திக்கொண்டு வீட்டுக்குள் நுழைந்த தன் பங்குக்கு ஓரிரு பாத்திரங்களை வெளியில் வீசி எறிந்த வீட்டுக்காரரை கண்டதும் விஷயம் புரிந்து தன் கணவனை கட்டிப்பிடித்து கொண்டு லட்சுமி அம்மாள் அழுதாள். வீட்டுக்காரர் அதையெல்லாம் சட்டை செய்வதாக இல்லை. அவள் நோய்வாய்ப்பட்டவள் என்பதற்காகவும் பச்சாதாபம் காட்டவோ வயதானவர்கள் என்பதற்காக இரக்கம் காட்டவோ தயாராக இல்லை. பாத்திரங்களை வெளியில் வீசி எறிந்து வேகத்தோடு இருவரையும் தரதரவென்று இழுத்து வந்து வெளியில் தள்ளி கதவை சாத்தி ஒரு பெரிய பூட்டை தொங்க விட்டு விட்டு, இந்தா நீ கொடுத்த அட்வான்ஸ் தொகை ஐம்பதாயிரம் ரூபாய் நோட்டுகளை சுப்பிரமணியத்தின் கையில் திணித்துவிட்டு திரும்பி கூட பாராமல் நடந்தார். சிறிது கூட மனித தன்மை இல்லாமல் அரக்கத்தனமாக நடுத்தெருவில் தள்ளப்பட்ட இருவரும் அடுத்து செய்வதறியாது விக்கித்து போய் நெடுநேரம் அங்கே நின்றனர்.
பிறகு நிற்கக்கூட தெம்பில்லாமல் தன் மீது சாய்ந்து கொண்டிருந்த லட்சுமி அம்மாளை கைத்தாங்களாக பிடித்து வெளியில் எரியப்பட்டிருந்த கட்டிலில் உட்கார வைத்துவிட்டு ஏதோ சிந்தனை வயப்பட்டவராக எங்கோ கிளம்பி சென்றார் சுப்பிரமணியம். இத்தனை அமளிக்கும் படியிறங்காமல் வீட்டில் இருந்தபடியே வேடிக்கை பார்த்த அக்கம் பக்கத்தவர்கள் சந்தடி ஓய்ந்தும் சலனமே இல்லாமல் அவரவர் வேலையை பார்க்க போனார்கள். யாரும் அவர்கள் மீது இரக்கப்பட்டு தற்காலிகமாக கூட இடம் தர முன்வரவில்லை. அதற்கு இரண்டு காரணங்கள் இருக்கலாம். ஒன்று, லட்சுமி அம்மாள் இருமல் சத்தம். இரண்டாவது, பரிதாபப்பட்டு இடம் கொடுக்க போக கிழவி நம் வீட்டில் மண்டையை போட்டுவிட்டு என்ன ஆவது என்ற பயம். போதி மரம் தந்த தத்துவம் புத்தனோடு நின்று போயிருக்கிறது. சாவு நிகழாத வீடு இல்லை என்பதை மனிதர்கள் உணர்வதாக தெரியவில்லை. ஒருவேளை உணர்ந்திருந்தாலும் வேலியில் போகும் ஓணானை எடுத்து காதில் விட்டு கொண்டு குத்துதே குடையுதே என்று சொல்வானே என்ற சுயநல போக்காக கூட இருக்கலாம். சுப்பிரமணியம் போன சற்று நேரத்திற்கெல்லாம் ஒரு சைக்கிள் ரிக்ஷாவுடன் திரும்பி வந்தார். மூலைக்கொன்றாய் சிதறி கிடந்த பாத்திரங்களை பொறுக்கி எடுத்து சாக்குப்பையில் போட்டு மூட்டையாக கட்டி ரிக்ஷாவில் ஏற்றினார். ரிக்ஷாக்காரனும் கூடமாட ஒத்தாசை செய்தான். ஜாமான்களை ஏற்றி முடித்ததும் லக்ஷ்மி அம்மாளை ரிக்ஷாவில் உட்கார வைத்துவிட்டு தானும் ஏறி பக்கத்தில் அமர்ந்து கொண்டு ரிக்ஷாக்காரனை பார்த்து புறப்படு என்றார். எங்கே சார் போகணும்? ரிக்ஷாக்காரன் இயல்பாக கேட்டான். ரிக்ஷாக்காரனின் கேள்விக்கு ஒரு கணம் அவரால் பதில் சொல்ல முடியவில்லை. எங்கு செல்வது? சாதாரண குருவிக்கு கூட ஒரு கூடு போனால் மறு கூடு கட்டிக்கொள்ள ஆயிரம் மரக்கிளைகள். பெற்ற பிள்ளைகளுக்கு பாரமாக இருக்கக்கூடாது என்பதற்காக தானே இப்படி ஒரு தனி வாழ்க்கை. ரிக்ஷாக்காரனின் கேள்வி சுப்பிரமணியத்தை சிந்திக்க வைத்தது. பிறகு ஒரு முடிவுக்கு வந்தவராக விரக்தியும் வேதனையும் கலந்த குரலில், தெரு தெருவா போ, எங்கெல்லாம் வீடு வாடகைக்கு விடப்படும் போட்டிருக்கோ அங்கெல்லாம் போ என்று சொன்னார். ரிக்ஷாக்காரன் வண்டியை மிதித்து கொண்டு புறப்பட்டான். வீதி வீதியாக வாடகை வீடு தேடி அலைந்து நாலைந்து வீடுகள் பார்த்தாயிற்று. வீட்டின் சொந்தக்காரர்கள் அட்வான்ஸ் வாடகை என்று நீண்ட நேரம் பேரம் பேசி முடிவுக்கு வந்த பிறகு லட்சுமி அம்மாளை நேரில் பார்த்த மாத்திரத்தில் வீடு இல்லை என்று ஒவ்வொருவரும் சொல்லி வைத்தாற் போல கையை விரித்து விட்டனர். வெயிலில் அலைந்து திரிந்ததுதான் மிச்சம். லட்சுமி அம்மாள் துவண்டு போய் ரிக்ஷாவில் படுத்து விட்டாள். அவளின் உடம்பு இருக்கும் நிலையில் முழுமையாய் அவளுக்கு ஓய்வு தேவை. எப்படியாவது வாடகைக்கு வீடு கிடைத்து விட்டால் லட்சுமி அம்மாளை படுக்க வைத்து ஓய்வெடுக்க சொல்லலாம். ஆனால் வாடகைக்கு வீடு கிடைக்கும் என்ற நம்பிக்கை சுப்பிரமணியத்திற்கு காணல் நீராகி கொண்டிருந்தது. சற்று ஓய்வெடுக்கும் நோக்கத்தோடு வீடு தேடி வந்த அந்த தெருவில் ஒரு ஓரமாக ரிக்ஷாவை நிறுத்திவிட்டு ஒரு பீடியை பற்ற வைத்து இழுத்தபடி தன்னை ஆஸ்வாசப்படுத்திக் கொள்ள தொடங்கினான் ரிக்ஷாக்காரன். நீண்ட நேரம் காலை மடக்கி வைத்துக் கொண்டு பயணம் செய்ததில் ஏற்பட்ட மூட்டு வலியை சரி செய்து கொள்ள நினைத்து ரிக்ஷாவில் இருந்து இறங்க முயற்சித்த சுப்பிரமணியத்தை பார்த்து லட்சுமி அம்மாள், எனக்கு என்னமோ வீடு கிடைக்கும்னு தோணல. என்னுடைய சாவு நடுத்தெருவுல தான் நினைக்கிறேங்க என்று பலவீனமான குரலில் கண் கலங்கி கூறினாள். லட்சுமி அம்மாளின் அந்த வார்த்தையை சுப்பிரமணியத்தின் இதயத்துக்குள் பாய்ந்த ரத்தத்தை சற்றே ஸ்தம்பிக்க செய்து தாங்க முடியாத வலியை உண்டாக்கியது. அழுகை பொங்கி வந்தது. அதை கட்டுப்படுத்த முயற்சித்து தோற்று அவள் கைகளை பற்றி கொண்டு, என்னை மன்னிச்சிடு லட்சுமி என்று உதடுகள் துடிக்க சொன்னார். மன்னிப்பெல்லாம் எதுக்குங்க? லட்சுமி அம்மாள் பதறி போய் கேட்டாள். நாம கையும் காலுமா எந்த சுமையும் இல்லாம இருந்தப்பவே நீ உன் நகைகளை எல்லாம் கலட்டி கொடுத்து மனை ஒண்ணு வாங்குங்க, அதுல நமக்குன்னு ஒரு குடிசை கட்டிக்கலான்னு அப்பவே சொன்னேன். ஆனா நான் அதை உதாசனப்படுத்திட்டு அந்த பணத்தை வியாபாரத்துல போட்டா ஒத்தைக்கு ரெட்டையா பணம் புரளும், மாளிகையே வாங்கலாம்னு ரத்த துடிப்புல சொன்னேன். அதெல்லாம் இப்ப தப்புன்னு ஆயிடுச்சு பாத்தியா? பிள்ளை குட்டிங்கன்னு ஆன பிறகு அதுங்க படிப்பு அதுங்க முன்னேற்றம்னு செயல்பட தொடங்கி சொந்த வீடுன்ற நினைப்பே இல்லாம போயிடுச்சு. ரெக்க முளைச்சதும் அவங்கவுங்க குடும்பம் அவங்கவுங்களுக்கு பெருசா போச்சு. கடமைங்கிறது காத்துல பறந்து போச்சு. கடைசி காலத்துல என்னோட வந்து இருங்கன்னு ஒப்புக்காக கூட ஒரு கடுதாசி போட அவங்களுக்கு மனசு இல்ல. நீ சொன்ன நேரத்துல நான் ஒரு மனையை வாங்கி போட்டிருந்தா உனக்கு இப்ப இந்த நிலை வந்திருக்குமா என்று அவர் மனம் நொந்து போய் சொன்னதை கேட்டதும் லட்சுமி அம்மாளின் மனம் வேதனைப்பட்டது. ஏன் அப்படி சொன்னோம் என்று தன் தவறுக்கு வருந்தி அவரை தேற்ற முனைந்தாள். வீணா பழசையெல்லாம் நினைச்சு சங்கடப்படாதீங்க, நான் சொன்னது தப்புதாங்க என்று அவள் கூறிக்கொண்டிருக்கும் போதே பீடி துண்டை தூர எறிந்து விட்டு வந்து குறுக்கிட்டான் ரிக்ஷாக்காரன். சார், நான் சொல்றேன் தப்பா நினைச்சுக்காதீங்க. இந்த அம்மாவை கூட்டிக்கிட்டு வருஷ கணக்கா அலைஞ்சாலும் எவனும் வீடு கொடுக்க மாட்டான். இங்க இந்த வீட்டு கொரட்டுல படுக்க வச்சுட்டு வாங்க, வீடு கிடைச்சதுக்கு அப்புறம் வந்து கூட்டிக்கலாம். தன் மனதில் பட்டதை பளிச்சென்று கூறினான் ரிக்ஷாக்காரன். அவன் சொன்னது இருவர் மனதையும் காயப்படுத்தினாலும் அதில் மறுக்க முடியாத உண்மை பொதிந்திருப்பதை இருவருமே உணர்ந்தனர். ஆனால் இந்த நிலையில் லட்சுமி அம்மாளை அனாதையாக யார் வீட்டு குரட்டிலோ எப்படி விட்டு செல்வது என தயங்கினார். சுப்பிரமணியத்தின் தயக்கத்தை புரிந்து கொண்ட லட்சுமி அம்மாள், அவர் சொல்றது சரிதான், நான் இங்கேயே படுத்துக்கிட்டு இருக்கேன், நீங்க கவலைப்படாம போய் வாங்க என்று அவருக்கு தெம்போட்டினாள். வேறு வழியில்லாமல் சுப்பிரமணியம் லட்சுமி அம்மாளை கைத்தாங்களாக பிடித்து ரிக்ஷாவில் இருந்து இறக்கி பக்கத்தில் இருந்த வீட்டு குரட்டில் படுக்க வைத்துவிட்டு அவர் மட்டும் சாமான் செட்டுகளோடு ரிக்ஷாவில் புறப்பட்டு போனார். ஓய்வெடுத்து கொண்டு புறப்பட்ட தெம்பில் ரிக்ஷாக்காரன் சற்று வேகமாக ரிக்ஷாவை மிதித்தான். ரிக்ஷா மின்னல் வேகத்தில் போய்க் கொண்டிருந்த போது சண்டையிட்டு கொண்டு குறுக்கே ஓடி வந்த நாய்களுக்காக ரிக்ஷாவை சற்று தாறுமாறாக திருப்ப எதிரில் படு வேகமாக வந்த பேருந்து நேருக்கு நேர் மோதி பேருந்து பின் சக்கரத்தின் அடியில் ரிக்ஷாக்காரனின் தலை சிக்கி சிதறியது.
சுப்பிரமணியன் நடு ரோட்டில் இரத்த வெள்ளத்தில் கிடந்தார். அவரின் உணர்வுகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய உடம்பை இயக்கவும் முடியாமல் கனத்த மரக்கட்டை போல் கிடந்தார். அவருக்கு என்ன நடந்தது என்பதை உணர முடியாத அளவுக்கு நினைவு தப்பி போயிருந்தாலும் ஒரு மூலையில் லட்சுமி அம்மாளின் நினைவு மட்டும் இருந்தது. அவளுக்காக மனம் கிடந்து அடித்து கொண்டது. லட்சுமி, நான் உன்னை நடுத்தருவுல தொடர்ந்து கோர்வையாக சிந்திக்க சக்தி இல்லாமல் உணர்வுகளால் துடியாய் துடித்து கற்பூர ஜீவனாய் காற்றில் ஆடிப்போக என்று அணைந்து போவது போல் அவரது ஆவி பிரிந்தது. அன்று மாலையில் வேகமாக வந்து நின்ற சடல வண்டியை கண்டதும் கூடியிருந்த கூட்டம் சலசலத்தபடி விலகிவிட்டது. ஒரு தகவலும் கிடைக்காமல் அனாதை பிணம் என்ற முடிவோடு விசாரணையை முடித்து கொண்டு காத்திருந்த இன்ஸ்பெக்டர் பிணத்தை வண்டியில் ஏற்ற உத்தரவு பிறப்பித்தார். அடுத்த ஒரு சில நொடிகளில் குரட்டில் கிடந்த லட்சுமி அம்மாளின் உடலை சுமந்தபடி மார்ச்சுவரி நோக்கி சவல வண்டி சென்று கொண்டிருந்தது.